meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்ட சங்கதி என்ன, ஏன் கைது செய்யப்பட்டாரு, எதற்காக கைது செய்யப்பட்டாரு, அதோட அனூர் கோஹோம் என்ற கோஷத்தோடு ஒரு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது, இதன் பின்னணியில யார் இருந்தாங்க, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்ற விஷயத்தை பேசுறதோட கண்டி மாவட்ட செயலகத்துக்குள்ள குண்டுவெடிப்பு புரளி என்ன ஏது என்ற பல்வேறு விஷயங்களை பேசலாம். EPDP கட்சியினுடைய தலைவர், முன்னைய நாள் பல்வேறு அமைச்சு பதவிகளை வகித்தவர் டக்ளஸ் தேவானந்தா சிஐடியினரால் அதிரடியாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. டக்ளஸ் தேவானந்தாவை சிஐடியினர் கைது செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு துப்பாக்கி விவகாரம். இந்த துப்பாக்கியை வந்து மாக்கந்துர மதுஷ் என்று சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான நபருக்கு கொடுத்தாரு. இது சம்பந்தமான விசாரணையில சரியான பதில சொல்லல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டுல தான் இந்த முன்னைய நாள் அமைச்சரை கைது செய்து இப்போது சிறைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. முதல்ல மாக்கந்துர மதுஷ் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2019ஆம் ஆண்டு வரைக்கும் இலங்கையில மிகப்பெரிய தாதா, பாதாள உலக குழுக்களினுடைய கோட் ஃபாதராக கணிக்கப்பட்டவர். அவரை தான் நிறைய பேர் வந்து ரோல் மாடலாக எடுத்திருந்தாங்க. கஞ்சிப்பான இம்ரானா இருக்கலாம், அங்கொட லொக்காவாக இருக்கலாம், கெசல்வத்த தனுக்கையாக இருக்கலாம், லொக்குப்பெட்டி பொடிப்பெட்டி அப்படி இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமானவங்க வந்து இவர் தான் ரோல் மாடலாக எடுத்து நடந்து வந்தாங்க. அப்படியான மிகப்பெரிய ஒரு தாதாவாக இருந்தவர் தான் இந்த மாக்கந்துர மதுஷ். 2019ஆம் ஆண்டு வந்து துபாய்க்கு சிஐடியினர் போய் கைது செய்து பத்திரமாக நாட்டுக்கு கொண்டு விசாரணை நடத்தினாங்க. அதுலதான் ஒரு துப்பாக்கியை பற்றி அவர் வாய் திறந்திருக்கிறாரு. துப்பாக்கியை உடனடியாக சிஐடியினர் கைப்பற்றினாங்க. ஆனா அதுக்கு பிறகு துப்பாக்கி பற்றிய விசாரணையோ அதனோட சொந்தக்காரர் யாரு என்ன எதிர் எந்த விஷயங்களும் வெளியே வராம அது அப்படியே ஒரு தேக்க நிலையில இருந்தது. 2020ஆம் ஆண்டாகும் பொழுதோ சிஐடியில இருந்து மாக்கந்துர மதுஷ் சிசிடி பிரிவுக்கு மாற்றப்படுறாரு. அந்த சந்தர்ப்பத்துல சீன் விசிட் போவதாக சொல்லி எங்கோ ஒரு இடத்துல மாக்கந்துர மதுஷனுடைய போதைப் பொருட்கள் இருக்குது, அதை காட்டுங்கன்னு சொல்லி கொண்டு போன சந்தர்ப்பத்துல தொடர்மாறு கட்டிடத்துல வச்சு வந்து ஏதோ ஒரு இனம் தெரியாத ஒரு குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டுல வந்து மாக்கந்துர மதுஷ் இறக்குறாரு. யாரு சுட்டாங்க, எதுக்கு சுட்டாங்கன்ற எந்த ஒரு விசாரணைகளும் முன்னெடுக்கப்படாமலே அந்த ஒரு விஷயம் தேக்க நிலையில அப்படியே இருந்தது. இப்பதான் அவனோட மனைவி விசாரணை வேணும், எனது கணவர் சுட்டது யாரு, இதுக்கு யாரு காரணமாக இருந்தாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தெரியணும் அப்படின்னு ஒரு மகஜரை வந்து போலீஸ் தலைமையகத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. மாக்கந்துர மதுஷுடைய விசாரணைகளை இப்ப சிஐடி தொடங்கி இருக்கிறாங்க.
எதற்காக மாக்கந்துர மதுஷ் கொல்லப்பட்டாரு? துபாய் வரைக்கும் போய் கைது செஞ்சு நாட்டுக்குள்ள கொண்டு வந்த மாக்கந்துர மதுஷை சிஐடியில இருந்து எதுக்கு சிசிடி பிரிவுக்கு மாத்தினாங்க அப்படின்ற கேள்விகளுக்கு விடைகான முகமாகத்தான் சிஐடி இப்ப இதை தொடங்கியிருக்கிறாங்க. மாக்கந்துர மதுஷ் சிசிடி பிரிவுக்கு எப்ப மாற்றப்பட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 80 அரசியல்வாதிகளுடைய பேரை இவர் சொல்லியிருந்தார் மாக்கந்துர மதுஷ். எனக்கும் அவர்களுக்கும் நெருக்கமான தொடர்பு இருந்தது. யார் யாருக்கு என்னென்ன கோடி கொடுத்த, என்னென்ன வசதிகள் செய்து கொடுத்த, அவரோட தொடர்புல இருந்த அரசியல்வாதிகளுடைய பட்டியலை கொடுத்தாரு. அதுல மாக்கந்துர மதுஷனுடைய வாகன சேல் ஓப்பனுக்கு திறப்பு விழாக்கு வந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னைய நாள் பிரதமர் ஒருத்தர் தான் அவருடைய திறப்பு விழாக்கு விசேட அதிதியாக விருந்தினராக வந்திருக்கிறாங்க. இப்படி இவர பேரு அரசியல்வாதிகளோட பேரெல்லாம் சொன்னதோட இதுக்கு மேல இவன் வாய் திறந்தா அரசியல்வாதிகளுக்கு ஆபத்தாகிருமே அப்படின்னு சொல்லி இவரோட அண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் ரோட்டுக்கு வந்துரும்ன்றதுனால மிக ரகசியமாக சிஐடியிலிருந்து சிசிடிவிக்கு மாற்றப்பட்டு அவருடைய சோலி முடிஞ்சதாகத்தான் இப்போது விமர்சகர்கள் முன்வைக்கின்ற ஒரு விஷயம். இப்போது மாக்கந்துர மதுஷனுடைய துப்பாக்கி 9 மில்லிமீட்டர் அளவிலான துப்பாக்கி, இந்த துப்பாக்கி குறித்த விசாரணைகளை கையில் எடுத்தாங்க சிஐடியினர். அந்த துப்பாக்கியில் இருக்கிற இலக்கத்தை கண்டுபிடிச்சாங்க. இந்த துப்பாக்கியில் இருக்கிற இலக்கத்தை அடிப்படையாக வச்சு விசாரணைகளை தொடங்கினாங்க. முதற்கட்டமாக அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இராணுவத்தினால் பாதுகாப்பு கருதி டக்ளஸ் தேவானந்தா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட துப்பாக்கி அப்படின்னு ஒரு விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டது. எல்டிடியினரால் இவருக்கு பாதுகாப்பு இல்லை, எல்டிடியினரால் உயிர் அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த துப்பாக்கியை அவர் வாங்கியதாகத்தான் ரெக்கார்டு இருக்குது. இப்ப சிஐ கேட்ட ஒரு விஷயம் தான், இந்த துப்பாக்கி எப்படி மாக்கந்துர மதுஷ்ட போச்சு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு இவர் சரியான பதில சொல்லாததுனால இப்போது டக்ளஸ் தேவானந்தாவை கைது செஞ்சிருக்கிறாங்க. உண்மையில் டக்ளஸ் தேவானந்தா இந்த துப்பாக்கியை நேரடியாக கொடுக்கலன்னா ஒன்று திருடப்பட்டு யாரோ கொடுத்திருக்கணும், அல்லது டக்ளஸ் தேவானந்தா பேர்ல வேறு யாரோ பதிவு செய்து இதை மாக்கந்துர மதுஷுக்கு கொடுத்திருக்கணும், இல்லண்டா டக்ளஸ் தேவானந்தா நேரடியாக மாக்கந்துர மதுஷுக்கு கொடுத்திருக்கணும். இது காணாமல் போயிருந்தா நிச்சயமாக டக்ளஸ் தேவானந்தா ஏதாவது போலீஸ் நிலையத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும், எனது துப்பாக்கி காணாம போச்சு அப்படின்னு. அதுக்கான எந்த ரெக்கார்டும் இல்லை அப்படின்றதுனால டக்ளஸ் தேவானந்தா நேரடியாக கொடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு என்பதுதான் இப்போது சிஐ கணிக்கிற ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் விசாரணைகளை தெரிய வரும், என்ன தேவைக்கு இவர் கொடுத்தாரு, இவர் வடக்குல இருக்கிறவர், தெற்கில் இருக்கிற மாக்கந்துர மதுஷுக்கு இவருக்கு என்ன உறவு அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். இவர் எல்டிடியினர் மீது விற்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன, டக்ளஸ் தேவானந்தா விற்கிற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்கடத்துறாங்க, மிரட்டுறாங்க, கப்பம் வாங்குறாங்க, போதை விநியோகம் செய்யறாங்க, வியாபாரம் செய்யறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன் வச்சாரு. ஆனா இப்போ தெரிய வந்திருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாதாள உலக குழுல முதன்மையானவர், முதல் அணியில இருக்கிறவர், மிகப்பெரிய ஒரு தாதாவா கணிக்கப்படுகிற மாக்கந்துர மதுஷோட இப்படியான உறவை பேணி ஆயுதம் கொடுத்து போஷித்து வளர்த்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்திருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விசாரணையில இவருக்கும் அவளுக்கு என்னென்ன தொடர்புகள் இருந்தது, இந்த துப்பாக்கியால என்னென்ன குற்றங்கள் இழைக்கப்பட்டது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். அனைத்து கேஸும் டக்ளஸ் தேவானந்தோட தலையில தான் விழப்போகுது என்பது யதார்த்தமான ஒரு விஷயம். காரணம், மாக்கந்துர மதுஷ் இப்போது உயிரோடு இல்லை. எனவே அந்த கணக்கெல்லாம் இவர் வங்கியில வந்து விழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பணம்டா பிணமே வாய் திறக்கும் அப்படிங்கிற போது அரசியல்வாதி வாய் திறக்க மாட்டானா? அவங்ககிட்ட அந்த கோடிக்கணக்கில் பணம் இருக்கே, அதனால இவங்க ஏதாவது உதவி பண்றது, தேவைப்படும் பொழுது பணத்தை பெறுறது, இந்த ஒரு கலாச்சாரம் தான் நடந்து வந்திருக்குது. என்னதான் இருந்தாலும் எதிர்வரும் காலங்களில் 80 அரசியல்வாதிகளுடைய அண்டவாளம் தண்டவாளம் யாரு என்ன ஏது என்ற பல்வேறு விஷயங்கள் வந்து விழ போகுது. டக்ளஸ் தேவானந்தாவை தொடர்ந்து இன்னும் பல கைதுகள், மாக்கந்துர மதுஷுக்கு பக்கபலமாக இருந்தாங்க, பாதாள உலக குழுக்களோட சம்பந்தம் இருந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து விழ போகுது. அப்படியாக இருந்தா இந்த எதிர்கட்சியில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு மீது சேறு பூச ஆரம்பிப்பாங்க, ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு கோஷம் போடுவாங்க, எப்படியாவது ஆட்சி மாற்றம் வேணும் அப்படின்னு ஒரு விஷயங்களை பண்ண நினைப்பாங்க. அப்படியான பல்வேறு விஷயங்கள் இப்போது அரங்கேறுவதை பார்க்க முடியுது. அந்த தோரணையில இப்போது அனுர கோ ஹோம் என்ற ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்த ஒரு சங்கதி அல்லது ஏதோ ஒரு விஷயம் இப்போது வைரலாகி கொண்டிருக்கிறத பார்க்க கிடைத்தது. உண்மையிலே இந்த காணொளி என்ன சொல்லுது அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல அதுல மிகப்பெரிய ஒரு மக்கள் பிரளயம் இருக்குது. பாதையில நிக்கிறாங்க, சன நெரிசல், அதுக்கிடையில ஒரு கோஷம் வருது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, அனுர கோ ஹோம், அனுர கோ ஹோம் அப்படின்னு ஒரு கோஷம் வருது. என்னடா கோட்டா கோ ஹோம் அப்படின்னு தான் அந்த மந்திர வார்த்தையை சொல்லி அரசை வீட்டுக்கு அனுப்ப போறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியோட அந்த காணொலியை தேடி பார்த்ததுல அந்த காணொலியில அது வெறுமனே ஒரு எடிட்டிங் செய்யப்பட்ட ஒரு காணொலியாக தெரிய வந்திருக்குது. அது வந்து ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது தமது தலைவரை விடுதலை செய்யணும் அப்படின்ற கோஷத்தோட அங்கு கத்தியவங்களுடைய அந்த வீடியோல அனுர கோஹோம் அந்த வாசகத்தை திணித்து அந்த ஒரு விஷயத்தை வந்து பக்காவா எடிட் பண்ணி பக்காவாக திணித்து சமூக வலைத்தளங்களை ஓட விட்டுருக்கிறாங்க. இப்போது மக்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தாச்சு, ரோட்டுக்கு வந்தாச்சு. கோட்டபாய ராஜபக்சே வீட்டுக்கு அனுப்பின மாதிரி இப்போது மக்கள் anurakumara திசாநாயக்க அவங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான கோஷத்தோடு இப்ப அங்கங்கே ஆர்ப்பாட்டங்கள் நடக்குதுன்னு ஒரு பிம்பத்தை தான் உருவாக்க நினைச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயம் போலியானது என்ற ஒரு விஷயமும் அதே கணத்துல வந்து தெரிய வந்திருக்குது. அதுல வந்து அசையாம வாகனங்களை உட்கார்ந்து கொண்டே இருக்காங்க. ஒரு ஆர்ப்பாட்டம்னா கையசைக்கணும், சுலோகங்களை தூக்கணும், கத்தணும், கதறணும், இது எதுவுமே கிடையாது. ரெண்டு வெவ்வேறு இடங்கள் நடந்த விஷயங்களை சேர்த்து ஆனா ஒரு கோகோம் அந்த கோஷத்தோடு அந்த ஒரு காணொலியை இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வெளியிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் கண்டி நகரமே மிகப்பெரிய ஒரு பரபரப்புக்குள்ளானதை பார்க்க முடிந்தது. அதாவது கண்டி மாவட்டத்தினுடைய செயலகத்துல வந்து ஒரு பொம் வைக்கப்பட்டாச்சு, அது வெடிக்கிறதுக்கு தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஏதோ ஒரு இமெயில் கண்டி மாவட்ட செயலகத்தினுடைய ஒரு குறித்த பிரிவுக்கு வந்திருக்குது. உடனடியாக பாதுகாப்பு துறையினருக்கு சொல்லப்பட்டு உடனடியாக போலீசார், STF பிரிவினர், இராணுவம் அப்படின்னு சொல்லி எல்லா இடங்களும் சோதனையிடப்பட்டது.
மாவட்ட செயலகத்தினுடைய பிரிவுகள் மட்டுமல்ல, அது அண்டிருக்கின்ற பகுதிகள் எல்லாம் பயங்கரமான ஒரு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு மிகப்பெரிய ஒரு பரபரப்பும் அச்ச சூழலும் சூழ்ந்த நிலையில தான் எந்த ஒரு பொம்மும் அங்க வைக்கப்படலை அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் இந்த இமெயில் எங்கிருந்து வந்த, யார் அனுப்பினாங்க, இந்த பரபரப்புக்கு யார் காரணம் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இப்ப நாங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட்டாபய ராஜபக்ஷ அவங்களை ஆட்சிக்கு கொண்டு வரணுன்றதுக்காக வேண்டி ஊடகங்களும் அப்படியான பல்வேறு விஷயங்களை சதிகளை செய்ய ஆரம்பிச்சது. ஒரு குண்டும் வெடிச்சது. எனவே இந்த இரண்டும் இப்போது ஒரே கோட்டில் பயணிக்க ஆரம்பிச்சிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. குண்டுவெடிப்பு குண்டுவெடிப்புன்னு புரளியாக ஒருவேளை அதை நிஜத்திலே நடத்தி முடிப்பதற்கான எத்தனிப்பா ஊடகங்கள் இப்போது கோட்டோ கோ ஹோம் என்று சொன்னது போல அனுர கோ ஹோம் என்று சொன்ன ஒரு வாசகத்தோட இப்போது ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு சக்தியாக இது மாறி இருக்கா அந்த கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. என்னதான் இருந்தாலும் நாடு ஒரு ஆரோக்கியமான இடத்துக்கு வருவதையும் பொருளாதார ரீதியாக மீண்டும் எழுச்சி பெறுவதையும் மக்கள் ஏதோ ஒரு வகையில் ஒரு திருப்திகரமான சந்தோஷகரமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போறதும் நாடு ஒரு கட்டமைப்புக்குள்ள வாரதையும் விரும்பாத இந்த சதிகள் வந்து ஏதோ ஒரு வகையில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்ற ஒரு ஆசைக்குள்ள போயிருக்கிறாங்க. அதுக்கான முதற் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு எதிரான வழக்கும் வந்து விழப்போகுது. மாகாந்திர மதுஷ் இருந்தாலும் அது சம்பந்தமான விசாரணை சார்ந்த ஃபைல்கள் வந்து முடியல, அவைகள் மீண்டும் கிளறி எடுக்கப்பட்டிருக்கு என்பது ஆரோக்கியமான விடயம். இது போன்ற அரசியல்வாதிகளுக்கு தகுந்த தண்டனையை அரசு கொடுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.